உங்களுக்கு வணக்கம். நிலம் தயார் செஞ்சிட்டோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, இந்த நிலம் முழுக்க முழுக்க தயார் செய்யப்பட்டது மழைநீரை அடிப்படையாக வச்சு தான். இன்னும் வந்து நம்ம பூமியிலேருந்து தண்ணீர் எடுத்து பயன்படுத்தவே இல்லை. மழைநீரை முழுக்க பயன்படுத்தி இப்போ நெல் விதைப்புக்கு தயார் செஞ்சிட்டோம். நாம் வெற்றி அடைகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ரகசியம் இதுக்குள்ளே இருக்குது. இந்த மழைநீரை அடிப்படையாக வச்சே நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஈஸியாக வெற்றி அடைஞ்சிடலாம். மழை நீரை வைத்து நீங்கள் விதை செய் விதையை விதைச்சிட்டீங்க, மழை நீரை வைத்து அந்த நெல்லை விளைவிக்கிறீங்க, பயிரை விளைவிக்கிறீங்க. மழை நீரை வைத்து நீங்கள் அதை அறுவடையும் செய்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் முழுக்க இயற்கை விவசாயி, இயற்கையை சார்ந்து இருக்கக்கூடிய இயற்கை வேளாண் செய்யக்கூடியவர் அப்படின்றது இதில் தான் வந்து தெரிஞ்சிக்க முடியும். இயற்கை உரங்களை பரிந்துரை செய்கிறதுலையோ இல்லை புது புது உரங்களை நாம் கண்டுபிடிச்சி போடுறதுலையோ நாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வேளாண்மை செய்யக்கூடியவராக ஆக முடியாதுன்றது என்னுடைய ஒரு கருத்து. என்ன காரணம், நம்ம முன்னோர்கள் அதை தான் செஞ்சிட்டு இருந்தாங்க, முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருந்த முறையும் அதுதான். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த நிலத்தை தயார் பண்ணியிருக்கோம். ஏடிடி முப்பத்தி ஒன்பது ரக நெல் வந்து நேரடி விதைப்பு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஜீரக சம்பா விதை நெல் கிடைக்கல, அதனால் அது செய்யலான் இருக்கோம். அப்புறம் ஒரு இரண்டு ஏக்கர் வந்து கருப்பு கவுனி நெல்லும் ஒரு ஏக்கர் வந்து மாப்பிள்ளை சம்பா நெல்லுமே வந்து தயார் விதைக்கலாம், நேரடி விதைப்பு பண்ணலாம்னு சொல்லிட்டு தயார் பண்ணியிருக்கோம். உறவுகளே, கமெண்ட் எதாக இருந்தால் பதிவு பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இதை கொண்டு போய் சேருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்மளுடைய விழிப்புணர்வு பதிவுகள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் அதை தேடி வருகிறவர்கள், அதை தேடுறவங்க அதில் என்ன விஷயம் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்ப்பாங்க. அதில் ஒரு ஒரு தகவலையுமே நீங்கள் உள்வாங்கிக்க பாருங்கள். உள்வாங்கிக்கிட்டு அதில் என்ன இருக்குது, அதை நாம் வந்து சோதனை முறையிலையாவது செய்து பார்ப்போம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அதை வந்து நீங்கள் முன்னெடுக்கிறதுக்கு வருவீங்க, இல்லைன்னா முன்னெடுக்கவே மாட்டீங்க. அதில் என்ன பதிவு என்ன தகவல் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுது தெரியல அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி அடுத்தடுத்த பதிவுகளை போடுறேன். நன்றி.